பேசுவீங்க நேற்று பார்த்தேன். அனைவருக்கும் வணக்கம். தொல்காப்பியத்திலே அகத்தியர் என்ற ஒரு பாத்திரம் வருகிறது என்று ஐயா அவர்கள் சொன்னார்கள். அதற்கு ஆதாரமாக என்மனார் புலவர் என்டிசினோரே என்ற சொற்களை எல்லாம் வைத்து அகத்தியர் என்று சொல்லி இருக்கின்றார்கள் என்று சொல்கிறார். தொல்காப்பியருடைய காலத்திலே வடமொழியே தோன்றவில்லை. அகத்தியர் என்பவர் நம்முடைய நூலினை பார்த்து எல்லாம் நாங்கள் செய்தோம் நாங்கள் செய்தோம் என்று சொல்லிக் கொள்வதற்காக, எங்களால் தான் நாங்கள் தான் அறிவாளிகள் என்று சொல்லிக் கொள்வதற்காக தமிழ் நூல்களை எல்லாம் தாங்கள் செய்ததாக எழுதி கொண்டார்கள். அந்த அடிப்படையிலே தொல்காப்பியத்தை இயற்றியது யார் என்பதற்கு தொல்காப்பியத்தில் சான்று கிடையாது, அதற்கான கிடையாது. ஆனால் எழுத்ததிகாரத்திலே இந்த நச்சினார்க்கினியர் அவர்கள் எழுதும் பொழுது தேவையில்லாமல் ஒரு கதையை உள்ளே நுழைக்கிறார். என்ன கதை என்றால், தொல்காப்பியர் என்பவர் ஒரு ஆரியர், அவருடைய பெயர் ஒரு திரண தூமாக்கினி என்றும், அவருடைய குரு வந்து அகத்தியர் என்றும் சொன்னார். அப்போ அகத்தியம் என்ற ஒரு நூல் இப்பொழுது வழங்கி கொண்டிருக்க வேண்டும். அகத்தியம் என்ற நூலிலிருந்து ஒரு சில பாடல்களாவது வேறு நூல்களிலே இருக்க வேண்டும். அவையெல்லாம் இல்லை. அப்ப இல்லாமல் இருப்பதற்கு அகத்தியம் அழிந்து போனது காரணத்துக்கும் அவங்களே சொல்றாங்க ஒரு காரணம். அகத்தியர் வந்து லோபாமுத்திரை என்னும் தன்னுடைய மனைவியை அழைத்து கொண்டு வருமாறு தொல்காப்பியரை அனுப்புகிறார். இவ்வளவு தூரத்தில் தான் நீ வந்து கொண்டிருக்க வேண்டும் என்ற ஒரு கட்டளைப்படி வந்து கொண்டிருக்கிறார். அந்த சமயத்தில் அந்த அம்மாவை ஆற்று தண்ணி இழுத்துட்டு போயிடுச்சு. அதனால அவர் ஒரு குச்சி எடுத்து நீட்டுறாரு. அந்த அம்மா குச்சியை பிடிச்சி மறுபடியும் மேலே வந்துடுச்சு. ஆனால் அந்த குச்சியினுடைய நீளம் வந்து அகத்தியர் சொன்ன அளவை விட குறைவு. அதற்காக அகத்தியர் ஒரு சாபம் விட்டுட்டார். நீங்கள் ரெண்டு பேரும் தேவலோகத்துக்கே போக முடியும், சொர்க்கத்துக்கு போக முடியாதுன்னு சொல்லிட்டார். ஆனால் அகத்தியர் சாபம் விட்ட பின்பு, நான் செய்யாததை செய்ததாக நீங்கள் சாபமிட்டு இருக்கிறீர்களே, ஆகையால் நீங்கள் எழுதியிருக்கக்கூடிய அகத்தியர் என்ற நூல் இத்தோடு வழக்கொழிந்து போகட்டும் என்று சாபம் விட்டு விட்டார் என்று ஒரு கதையை கட்டிவிட்டார்கள். அந்த கதையைத்தான் இப்பொழுது படமாக ஆகி எல்லாரும் அகத்தியர் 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 என்று பேசிக்கொண்டே இருக்கிறோம். நம்மளுடைய உள்ளத்திலே இருந்து சில எண்ணங்களை நாம் வெளியே தூக்கி கூடிய மனப்பக்குவம் இன்னும் அடையவில்லை நம் சமுதாயத்திலே. ஒரு சில கூட்டத்தார் சொல்லுவதுதான் நியாயம். இப்போ நேற்று இங்கு நடந்தது, இங்கு நான் பேரூர் கோயிலில் கும்பாபிஷேகம் நடைபெறப் போகிறது, அதில் ஆரிய மந்திரங்கள் தான் சொல்லப்படும் என்று அவர்கள் சொல்கிறார்கள். அவர்கள் சொல்கிற அரசு ஏற்றுக்குது. ஆனால் அரசு சட்டப்படி கோயில் கும்பாபிஷேகங்கள் தமிழ் முறைப்படி தான் நடத்த வேண்டும் என்பது வழக்கு மன்றத்தினுடைய தீர்ப்பு. அந்த தீர்ப்பை அரசும் மதிக்கவில்லை, யாரும் மதிக்கவில்லை. நேற்றைக்காக இதற்காக உண்ணாவிரத போராட்டம் இருந்தார்கள். இப்பொழுது என்னன்னா 50% தமிழில், 50% அந்த சமஸ்கிருதத்தில் அப்படின்னு ஒரு தீர்மானத்தை நேற்றைக்கு இங்கே கொண்டு வந்து ஒப்பந்த பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தி இருக்கிறாங்க. ஆகையினால் அகத்தியர் என்பவர் ஒருவர் இருந்தார். அந்த அகத்தியர் என்பவர் சித்தர்களுடைய வழியிலே வரக்கூடியவர் அவர். அந்த சித்தர்களுடைய பரம்பரையிலே வரக்கூடியவர் அவர். அகத்தியர் என்பவர் பொதிகை மலையிலே இருந்தவர் தான். அவர் ஒரு சித்தர். அந்த சித்தரோடு நிறுத்திக்கோணும். அதை விட்டுட்டு தொல்காப்பியத்தினுடைய குருநாதர் இவர்தான், தொல்காப்பியத்துக்கு அடிப்படையே அகத்தியம்தான் என்பது எல்லாம் இடையிலே வந்தவர்கள் கற்பித்து கொண்ட பாடம் என்பது நாம் உணர வேண்டும். ஆகவே இந்த ஆரிய கொள்கைகளிலிருந்து அவர்கள் எதை செய்தாலும் நாங்கள் தான் செய்தோம், நாங்கள் தான் செய்தோம், எங்களுக்கு தான் அந்த மூளை இருக்குங்கிற மாதிரி நம்ம மனப்பக்குவத்தை சொல்லி வச்சுட்டாங்க. ஆகையினால நாம் என்ன செய்ய வேண்டும்? அகத்தியம் என்பதை விட்டுவிட்டு, அந்த வாதங்களை விட்டுவிட்டு, தொல்காப்பியர் யார் என்ற காரணத்தை விட்டுவிட்டு, தொல்காப்பியம் என்ன சொல்லுகிறது என்பதை நாம் நினைவில் கொண்டு தொல்காப்பியத்தை மேன்மைப்படுத்த வேண்டும். தொல்காப்பியத்திலே நம் உலகியல் வாழ்வை சொல்லி இருக்கிறார்கள். வள்ளுவனையும் கம்பனையும் வளைத்து போட்ட நூல், சிலப்பதிகாரத்தை தந்த இளங்கோவடிகளை சிந்திக்க வைத்த நூல். கம்பர் தன்னுடைய ராவணன் கோட்டை சுவருக்குள்ளே இருக்கும் பொழுது எப்படி ஆராய்ச்சி செய்கிறான் என்று இருப்பதையெல்லாம் தொல்காப்பியத்தினுடைய துறைகள் மூலமாக அவர்கள் விளக்கி இருக்கிறார், கம்பர் விளக்கி இருக்கிறார். ஆகவே எல்லாமுக்கும் முந்தியதாக இருக்கக்கூடியது தொல்காப்பியம்தான். அது இது இத்தனை ஆழிப்பேரலையெல்லாம் ஏற்பட்டு அனைத்து நூல்களும் அழிந்து போயும் இந்த தொல்காப்பியம் மட்டும் ஏன் மிஞ்சி இருக்கிறது? அதற்கு அவருடைய சூத்திரமே.